நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். வாழ்க்கை துணை நலம். சிறை காக்கும் காப்பவன் செய்யும் மகளிர் நிறை காக்கும் காப்பே தலை. விளக்கம்: மகளிரை காவல் வைத்து காக்கும் காப்பு முறை என்ன பயனை உண்டாக்கும்? அவர்கள் நிறை எனும் பண்பால் தம்மைத்தான் காக்கும் கற்பே சிறந்தது.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். சட்டப்பேரவையில் பூதகரமான தலைமை பொறியாளர் கைது விவகாரம். அமைச்சர் பதவி விலக கோரி திமுக அமளி. சபை காவலர்களை கொண்டு வெளியேற்றிய சபாநாயகர். காவி உடை அணிந்து பிச்சை எடுக்கும் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுப்பணித்துறை பணி நீக்க ஊழியர்கள் மீண்டும் பணி வழங்க கோரிக்கை. இரண்டு நாட்களில் ஏழு கொலைகள் நடந்திருப்பதே தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைவிற்கு சாட்சி. தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் பேட்டி. இனி விரிவான செய்திகள். லஞ்ச வழக்கில் புதுச்சேரி தலைமை பொறியாளர் கைது செய்யப்பட்டதற்கு தார்மீக பொறுப்பேற்று பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் பதவி விலக வேண்டும். பேரவையில் தர்ணாவில் ஈடுபட்ட திமுக காங்கிரஸ் உறுப்பினர்கள் குண்டுகட்டாக வெளியேற்றம் செய்தனர். புதுச்சேரி சட்டப்பேரவை இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு கூடியது. பேரவைத் தலைவர் குரல் வாசித்து கேள்வி நேரத்தை தொடங்கினார். அப்போது குறுக்கிட்ட எதிர்க்கட்சித் தலைவர் சிவா லஞ்ச வழக்கில் புதுச்சேரி தலைமை செயலாளருக்கு இணையாக பணியாற்றிய பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளன் உள்ளிட்ட அதிகாரிகளை சிபிஐ கைது செய்துள்ளது. இது புதுச்சேரி அரசுக்கு அவப்பெயர். இதற்கு தார்மீக பொறுப்பேற்று பொதுப்பணித்துறை பொறுப்பு வகிக்கும் அமைச்சர் லட்சுமி நாராயணன் பதவி விலக வேண்டும், இதுகுறித்து பேரவையில் விவாதிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தார். அதற்கு பேரவைத் தலைவர் அனுமதி மறுத்தார். இதை கண்டித்து எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, துணைத் தலைவர் நாஜிம், உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத், நாக தியாகராஜன், காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் வைத்தியநாதன், ரமேஷ், பரம்பத் ஆகியோர் பேரவையின் மைய மண்டபத்தின் நடுவில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டனர்.
அப்போது பேரவைத் தலைவர் தர்ணாவில் ஈடுபட்டவர்களை குண்டுகட்டாக வெளியேற்ற சபை காவலர்களுக்கு உத்தரவிட்டனர். பின்னர் சபை காவலர்கள் தர்ணாவில் ஈடுபட்ட திமுக மற்றும் காங்கிரஸ் உறுப்பினர்களை குண்டுகட்டாக தூக்கி வெளியேற்றினர். இதனால் அவையில் சிறிது நேரம் கூச்சல் குழப்பம் ஏற்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, புதுச்சேரி பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளன், செயற்பொறியாளர் ஆகியோர் ரூபாய் ஏழு கோடி ஒப்பந்தத்திற்கு லஞ்சம் வாங்கிய போது காரைக்காலில் சிபிஐ அதிகாரிகளால் சுற்றி வளைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். இது புதுச்சேரி மக்கள் மத்தியில் அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கிறது. காரைக்காலில் ஒரு ஒப்பந்த பணிக்கு இவ்வளவு முறைகேடு நடந்திருக்கிறது. தலைமை பொறியாளரின் பணிக்காலத்தில் மேற்கொள்ளப்பட்ட பணிகள் அனைத்தும் ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும். இந்த விவகாரத்தில் புதுச்சேரி அரசு என்ன செய்ய போகிறது என்று மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். அதற்காக தான் பேரவையில் விவாதிக்க அனுமதி கோரினோம். ஆனால் பேரவைத் தலைவர் ஆளும் அரசுக்கு ஆதரவானவர் என்பதால் அதற்கு அனுமதி அளிக்கவில்லை. அனுமதி அளிக்க வலியுறுத்தி தொடர்ந்து திமுக காங்கிரஸ் உறுப்பினர்கள் தர்ணாவில் ஈடுபட்டோம். அதற்கும் செவி மடுக்காத பேரவைத் தலைவர் எங்களை குண்டுகட்டாக தூக்கி வெளியேற்ற உத்தரவிட்டார். அதன்படி நாங்கள் சபை காவலர்களால் வெளியேற்றப்பட்டோம். பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் அலுவலகம் சீல் வைக்கப்பட்டுள்ளதால் பொதுப்பணித்துறைகளில் அனைத்து பணிகளும் முடங்கி போல் உள்ளது. பேரவையில் அத்துறை சம்பந்தமாக எழும் கேள்விக்கு யார் பதிலளிப்பார்கள்? ஆகவே பொதுப்பணித்துறைக்கு அமைச்சராக இருக்கும் லட்சுமி நாராயணன் தார்மீக பொறுப்பேற்று ராஜினாமா செய்ய வேண்டும். எங்கள் கோரிக்கையை மதிக்காமல் சபையை தொடர்ந்து நடத்துகிறார்கள். இதையெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். அதிகாரிகள் மக்கள் பணத்தில் உண்டு கொழுத்து சாப்பிடும் நிலை ஏற்பட்டு இருக்கிறது. தவறு செய்யும் அதிகாரிகள் மீது கடும் சட்டம் இயற்றி தண்டிக்க அரசு தவறவிட்டது. இந்த விவகாரத்தில் நீதி கிடைக்கும் வரை நாங்கள் தொடர்ந்து போராடுவோம். புதுச்சேரியில் அனைத்து ஜாதியினருக்கும் தாய் வழியில் ஜாதி சான்றிதழ் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி ராஜீவ்காந்தி சிலை சதுக்கத்தில் சாலை மறியலில் ஈடுபட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுநல அமைப்பினரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரியில் தந்தையை மட்டுமே பெற்றோராக கருதி ஜாதி சான்றிதழ்கள் வழங்கப்பட்டு வருகிறது. சமீபத்தில் தாயையும் பெற்றோராக கருதி ஜாதி சான்றிதழ் வழங்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் தாயையும் பெற்றோராக கருதி ஜாதி சான்றிதழ் வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டது. ஆனால் நீதிமன்ற உத்தரவை இதுவரை அமுல்படுத்தவில்லை. இந்நிலையில் தாயையும் பெற்றோராக கருதி ஜாதி சான்றிதழ் வழங்க வேண்டும் என்ற உச்சநீதிமன்ற தீர்ப்பை அமுல்படுத்தி நடைபெறும் சட்டமன்ற கூட்டத்தொடரில் அரசாணை வெளியிட வேண்டும் என வலியுறுத்தி இன்று புதுச்சேரி பொதுநல அமைப்பினர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிடப் போவதாக அறிவித்திருந்தனர். இதற்காக அவர்கள் ராஜீவ்காந்தி சிலை சதுக்கத்திலிருந்து ஊர்வலமாக புறப்பட்ட அவர்கள் திடீரென்று கிழக்கு கடற்கரை சாலை ராஜீவ்காந்தி சிலை சதுக்கத்திலேயே சாலை மறியலில் ஈடுபட்டனர். தொடர்ந்து அவர்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களையும் எழுப்பினார்கள். இதனால் கிழக்கு கடற்கரை சாலையில் போக்குவரத்து முழுவதுமாக பாதிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சாலை மறியலில் ஈடுபட்ட பொதுநல அமைப்பினர் நூற்றுக்கும் மேற்பட்டவர்களை கைது செய்தனர்.
புதுச்சேரி பொதுப்பணித்துறையில் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களுக்கு மீண்டும் பணி வழங்கப்படும் என்ற முதலமைச்சரின் அறிவிப்பை அமல்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி பிச்சை எடுத்து நூதன போராட்டத்தில் ஈடுபட்ட ஊழியர்களை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி பொதுப்பணித்துறையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்து இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பல்வேறு பணிகளுக்கு இரண்டாயிரத்தி அறுநூற்று முப்பத்தி இரண்டு ஊழியர்கள் பணிக்கு அமர்த்தப்பட்டனர். அப்போது தேர்தல் நடத்தை விதிகளை காரணங்காட்டி பணிக்கு அமர்த்தப்பட்ட இரண்டாயிரத்தி அறுநூற்று முப்பத்தி இரண்டு பேரையும் தேர்தல் ஆணையம் பணி நீக்கம் செய்தது. இதைத் தொடர்ந்து மீண்டும் பணி வழங்க வேண்டும் என வலியுறுத்தி கடந்த எட்டு ஆண்டுகளாக ஊழியர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்த போராட்டத்தின் காரணமாக கடந்த ஆண்டு பட்ஜெட் கூட்டத்தொடரில் பணி நீக்கம் செய்யப்பட்ட இரண்டாயிரத்தி அறுநூற்று முப்பத்தி இரண்டு ஊழியர்களுக்கும் பத்தாயிரத்தி ஐநூறு சம்பளத்தில் மீண்டும் பணி வழங்கப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்திருந்தார். ஆனால் அறிவித்து ஓராண்டு காலம் ஆகியும் இதுவரை பணி வழங்கப்படவில்லை. இந்நிலையில் இந்திரா காந்தி சிலை சதுக்கத்தில் ஒன்று கூடிய ஊழியர்கள் முதலமைச்சர் அறிவித்தபடி உடனடியாக பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களுக்கு மீண்டும் பணி வழங்க வேண்டும் என வலியுறுத்தி காவி உடை அணிந்து சாலையில் செல்வோரிடம் பிச்சை எடுத்து நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி பிச்சை எடுத்தபடி கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் பிச்சை எடுத்து நூதன போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை கைது செய்தனர். புதுச்சேரி சிவாஜி சிலை அருகில் அரசு பேருந்து தனியார் பேருந்து மீது மோதி விபத்துக்குள்ளானது. அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி சிவாஜி சிலை அருகில் இசிஆர் சாலையில் சென்னையில் இருந்து அரசு விரைவு பேருந்து தனது கட்டுப்பாட்டை இழந்து மேட்டிலிருந்து சிவாஜி சிலை அருகில் கடக்கும் போது தனியார் பேருந்து மீது தமிழ்நாடு அரசு பேருந்து மோதி விபத்துக்குள்ளானது. இதனால் அப்பகுதியில் சில மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அப்பகுதியில் உள்ள மக்கள் இந்த சிக்னலில் அடிக்கடி விபத்துக்குள்ளாவதால் நான்கு பகுதியிலும் வேகத்தடை அமைக்க பலமுறை சொல்லியும் போக்குவரத்து துறையும் நெடுஞ்சாலைத்துறையும் அலட்சியமாக உள்ளது என்று கூறுகிறார்கள். இனிமேலாவது விபத்து நடக்காத அளவிற்கு இந்த துறைகள் நடவடிக்கை எடுக்குமா பொதுமக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
தமிழகத்தில் கடந்த இரண்டு நாட்களில் ஏழு படுகொலைகள் நடுரோட்டில் நடைபெற்று உள்ளது. சட்ட ஒழுங்கிற்கு நிலைக்கு அதுவே ஒரு நல்ல எடுத்துக்காட்டு என தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அருகே உள்ள விழுப்புரம் மாவட்டத்தின் கோட்டக்குப்பம் பகுதியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் இப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கலந்து கொண்டார். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் அறிவுறுத்தல்படி இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது என்றும், தமிழகத்தில் கடந்த இரண்டு நாட்களாக ஏழு படுகொலைகள் நடுரோட்டில் நடைபெற்று உள்ளது. சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டிற்கு அதுவே ஒரு நல்ல எடுத்துக்காட்டு என்று கூறினார். மேலும் விரைவில் கட்சியில் எல்லா பதவிகளும் நிரப்பப்படும் எனவும் தெரிவித்தார்.
கடந்த இரண்டு நாட்களாக ஏழு படுகொலை நடு ரோட்டில் நடந்திருக்குது. அதுக்கு பதில் இதிலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். அதெல்லாம் எங்களுடைய தமிழக வெற்றி கழக கட்சி எக்காரணத்தை கொண்டும் பின்தங்கன்ற பேச்சுக்கே இடம் இல்லை. ஏனென்று சொன்னால் எங்கள் தலைவர் அதற்கு உண்டான அனைத்து வேலைகளும் செய்து கொண்டிருக்கிறார். ஆகவே மிக விரைவில் எல்லா பதவிகளும் நிரப்பப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக்கிறேன்.
பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளரை லஞ்ச புகாரில் சிபிஐ கைது செய்ததற்கு அமைச்சரை ராஜினாமா செய்ய சொல்லி சட்டப்பேரவையில் திமுக நாடகத்தை அரங்கேற்றியுள்ளதாக அதிமுக தெரிவித்துள்ளது. காரைக்கால் வாஞ்சூர் கிராமத்தில் உள்ள தனியார் தொழிற்சாலையில் மனித உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் எத்திலின் டைகுளோரைடு மற்றும் காஸ்டிக் சோடா உற்பத்தி செய்யப்படுகிறது. இங்கு காஸ்டிக் சோடா ஒரு ஆண்டுக்கு ஐம்பத்தி நான்காயிரத்தி எழுநூற்று ஐம்பது டன்னும் எத்திலின் டைகுளோரைடு ஒரு ஆண்டிற்கு எண்பத்தி நான்காயிரம் டன்னும் உற்பத்தி செய்யப்படுகிறது. இந்த உற்பத்தி திறனை அதிகரிக்கும் நோக்கில் காஸ்டிக் சோடா ஐம்பத்தி நான்காயிரத்தி எழுநூற்று ஐம்பது டன்னிலிருந்து ஒரு லட்சத்து ஒன்பதாயிரத்தி ஐநூறு டன்னாகவும் எத்தினால் டைகுளோரைடு ஆண்டுக்கு எண்பத்தி நான்காயிரம் டன்னிலிருந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் டன்னாகவும் ஆக உற்பத்தி திறனை நூறு சதவீதம் அதிகரிக்க நிர்வாகம் முடிவெடுத்துள்ளது. அதற்காக சுற்றுப்புற சூழல் அனுமதியின் ஒரு பகுதியாக பொதுமக்களின் கருத்துக்கள் கேட்கப்படும் என புதுச்சேரி மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் மூலம் அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. மனித உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் இதுபோன்ற ரசாயன நிறுவனங்களின் உற்பத்தியை இருமடங்காக உயர்த்துவதற்கு அரசு அனுமதி அளிக்கக்கூடாது என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் முதல்வர் ரங்கசாமியை நேரில் சந்தித்து மனு அளித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளரை லஞ்ச புகாரில் சிபிஐ கைது செய்ததற்கு அமைச்சரை ராஜினாமா செய்ய சொல்லி திமுக சட்டமன்றத்தில் ஒரு நாடகத்தை அரங்கேற்றி உள்ளதாக தெரிவித்தார். தமிழகத்தில் செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டதற்கு தமிழக முதல்வர் ராஜினாமா செய்து விட்டாரா என்றும் அவர் கேள்வி எழுப்பினார்.
புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்த மட்டும் வந்து லஞ்சம் என்பது அதிகாரிகளுடைய மட்ட மட்டத்தில் வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒன்றா தான் இருக்குது. இதை நாங்கள் பல முறை சொல்லிக்கிறோம், எல்லா துறையிலும் ஊழல் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ அதிகாரிக்கு வந்து ஒரு அதிகாரி வந்து தப்பு பண்ணிட்டாருன்றதுக்கோசம் அந்த துறையினுடைய அமைச்சர் உடனே ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு திராவிட முன்னேற்ற கழகம் சொல்கிறாங்கன்னா அது அது வந்து கடந்தெடுத்த நாடகம். ஏன்னா இன்றைக்கு வந்து சும்மா நாங்களும் வந்து ஒரு கலாட்டா பண்ணுற மாதிரி பண்ணுறோன்னு சொல்லிட்டு பண்ணிவிட்டு சபாநாயகர் வந்து அந்த எதிர்கட்சி தலைவரை மட்டும் தூக்கி வெளில போடுங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு அரை மணி நேரத்தில் திரும்ப வந்து உள்ளே உள்ளே அனுப்புறது என்பது இதை விட ஒரு நாடகத்தனமான செயல் எதுவுமே கிடையாது. அப்படி பார்த்தா தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டில் செந்தில் பாலாஜி என்கின்ற ஒரு அமைச்சர் வந்து ஊழல் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு ஒரு வருஷத்துக்கு மேலே ஜெயிலில் இருந்தார். அதுக்கோசம் அங்கே அங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர் இருக்கக்கூடிய ஸ்டாலின் பதவி ராஜினாமா பண்ணிட்டாரா? இல்லை இல்லையா? அதை மாதிரி வந்து இங்கே ஏதாவது ஒரு அதிகாரி தப்பு பண்ணிட்டானா அதுக்கோசம் ஒரு அமைச்சர் ராஜினாமா பண்ணணும்னு சொல்லிட்டு திமுக கேட்பது நாடகத்தனமான செயல். இது ஊழலை பற்றி பேசுவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எந்த அருகதையும் கிடையாது.
புதுச்சேரி மாநில திமுக சார்பில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் நடைபெற்ற இப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சியில் இந்திய கூட்டணி கட்சி தலைவர்கள் பங்கேற்றனர். புதுச்சேரி மாநில திமுக சார்பில் ஆண்டுதோறும் இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடத்துவது வழக்கம். அதன்படி நேற்று மாலை வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட சுல்தான்பேட்டை முகமதியா மகாலில் இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சி தலைவருமான சிவா தலைமை தாங்கினார். சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு மாநில அமைப்பாளர் முகமது ஹாலித் வரவேற்றார். சுல்தான்பேட்டை அல்மதினா பள்ளிவாசல் இமாம் முகமது மூசா மன்பயி, ஜெயின்தீன் பாகவி ஆகியோர் சிறப்பு பிரார்த்தனை செய்ய முகமது ரஃபிக், ராஜ் முகமது ஹகது, அகமதுல்லா, அப்துல் ரசீது, சித்திக், நிஜாம், சுகது, இஸ்மாயில், சிராஜின், யாசின், இஸ்மத், தபு, இக்பால், அபுசாலி, ஜாகிர் ஹுசேன், பஜ்லிதீன், சையது அலி உள்ளிட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்து நோன்பு திறந்தனர். இப்தார் விருந்தும் நிகழ்ச்சியில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத் வைத்தியநாதன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன், இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் சலீம், விடுதலை சிறுத்தை கட்சி முதன்மை செயலாளர் தேவபொழிலன், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக மாவட்ட தலைவர் சகாபுதீன், தொகுதி செயலாளர் பழனி, மதிமுக கபிரியல், சிபிஐ அந்தோணி, தலைமை செயற்குழு உறுப்பினர் சன் குமாரவேல், பொதுக்குழு உறுப்பினர்கள் உள்ளிட்ட இந்திய கூட்டணி கட்சி தலைவர்கள், முகமதியா பள்ளிவாசல் தலைவர் மற்றும் நிர்வாகிகள், அனைத்து பள்ளிவாசல்களின் முத்தவள்ளிகள், உலாமக்கள், இஸ்லாமிய இயக்க நிர்வாகிகள், ஊர் ஜமாத்தார்கள் கலந்து கொண்டனர். எக்ஸ்னூரோ இன்டர்நேஷனல் சார்பாக உலக தண்ணீர் தினத்தை முன்னிட்டு தொண்டமானத்தம் மாங்குளம் தூர்வாரும் பணி குழுவினருக்கு பாராட்டு விழா அமைச்சர் சாய்ஜை சரவணகுமார் தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் எக்ஸ்னூரோ இன்டர்நேஷனல் சார்பில் உலக தண்ணீர் தினத்தை முன்னிட்டு வில்லியனூர் கொம்யூன் தொண்டமானத்தம் கிராம மக்கள் மற்றும் மாங்குளம் தூர்வாரும் பணி குழுவினருக்கு தொண்டமானத்தம் அருள்மிகு நாகத்தம்மன் கோவில் வளாகத்தில் பாராட்டு விழா நடைபெற்றது.
இந்நிகழ்ச்சிக்கு புதுச்சேரி எக்ஸ்னோரோ இன்டர்நேஷனல் கௌரவ தலைவர் உதயகுமரன் வரவேற்புரை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு தூர்வாரும் பணி குழுவினருக்கு பொன்னாடை அணிவித்து பாராட்டி வாழ்த்து பேசினர். இதில் சிறப்பு அழைப்பாளராக யூத் எக்ஸ்னோரோ இன்டர்நேஷனல் நிறுவனர் மோகன், எக்ஸ்னோரோ இன்டர்நேஷனல் ஃபவுண்டேஷன் நிர்வாகம் முனைவர் தீன், நம்மால் முடியும் புதிய தலைமுறை திட்ட இயக்குனர் ஜெயம் அருள், தலைவர் தசரதன், செயலாளர் வெங்கடேசன், திட்ட இயக்குனர் ஜெகன் உட்பட நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் முக்கிய பிரமுகர்கள் உசுடு தொகுதி பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், சமூக சேவகர்கள் ராமன், பரசுராமன், ரஜினி முருகன், பூரணாங்குப்பம் பனை ஆனந்தன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மேலும் உலக தண்ணீர் தினத்தினை முன்னிட்டு மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சியை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தொடங்கி வைத்தார். மேலும் உலக தண்ணீர் தினம் குறித்து அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் பகுதி கிராம மக்களிடையே சிறப்புரையாற்றினார். மேலும் தூர்வாரும் பணி குழுவினரின் சேவையை பாராட்டி வாழ்த்து பேசினர். புதுச்சேரி பொது ஊழியர்கள் கூட்டுறவு கடன் சங்கத்திற்கு புதிய நிர்வாகிகள் தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் பூமியான்பேட்டை சமுதாய நலக்கூடத்தில் நடைபெற்றது. இதில் உறுப்பினர்கள் ஆர்வமுடன் வாக்களித்து புதிய நிர்வாகிகளை தேர்வு செய்தனர். புதுச்சேரி பொது ஊழியர்கள் கூட்டுறவு கடன் சங்கத்திற்கு புதிய நிர்வாகிகள் தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் உழவர்கரை ஜவஹர் நகர் சமுதாய நலக்கூடத்தில் நடைபெற்றது. நலத்துறை, சுகாதாரத்துறை, அரசு அச்சகம், சட்டம் மற்றும் தொழிலாளர் துறை, கால்நடை பராமரிப்புத்துறை, தலைமை செயலகம், கணக்கு மற்றும் கருவூலம் துறை, தீயணைப்புத்துறை, சிறைத்துறை, செய்தி மற்றும் விளம்பரத்துறை, சுற்றுலாத்துறை பணிபுரியும் ஊழியர்கள் மற்றும் பொது ஊழியர்கள் கூட்டுறவு கடன் சங்கத்தில் உறுப்பினராக உள்ளவர்கள் அனைவரும் ஆர்வமுடன் வாக்களித்தனர். காலை எட்டு மணி முதல் மாலை நான்கு மணி வரை நடைபெற்ற தேர்தலில் சுமார் நான்காயிரத்தி எட்நூறு மேற்பட்ட உறுப்பினர்கள் வாக்களித்தனர். இதில் அரசு அச்சகத்துறை சார்பில் Elangovan, E S I deputy director Maruthachalam, சமூக நலத்துறை சார்பில் பிரபாகரன் ஆகியோரும் போட்டியிட்டனர். இவர்கள் மூன்று பேரும் அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றனர். திருச்சிற்றம்பலம் வேதபுரீஸ்வரர் நகரில் எழுந்தருளியுள்ள குகானந்தர் சித்தர் பீடத்தில் லலிதாம்பிகை வாராகி ராகுகால பூஜைகள் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் திருச்சிற்றம்பலம் வேதபுரீஸ்வரர் நகரில் அமைந்துள்ள குகானந்தர் சித்தர் பீடத்தில் எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அன்னை ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகை திதி நித்ய ராஜ மாதாங்கி காலபைரவர் பத்ரகாளி மகா வாராகிக்கு ஞாயிற்றுக்கிழமை ராகுகால பூஜை, அபிஷேகம், வாசனை திரவியங்கள், மஞ்சள் தூள், குங்குமம், பால், தயிர், இளநீர், கரும்பு சாறு, நாற்றங்க பைத்தி மாவு, அரிசி மாவு, பஞ்சாமிர்தம், சந்தனம், பன்னீர், விபூதி, ஸ்வர்ணம், நகையால் அபிஷேகம், கலசம், மகா அபிஷேகம், சோட சுப்ரசாரம் நடைபெற்று விசேஷ அலங்காரத்தில் அர்ச்சனை, மகாஹாரதி, பிரசாதம் வழங்கப்பட்டது.
ராகு காலத்தில் அன்னை வாராகி வழிபட்டால் தீராத கடன், கல்யாணம், புத்திர பாக்கியம், உத்தியோகம், பில்லி சூனியம், ஏவல், செய்வினை, பூமி சம்பந்தப்பட்ட வழக்குகள், பூமியில் விளைச்சல், விலை என்றாலும் கோர்ட்டு சம்பந்தப்பட்ட வழக்குகள் மற்றும் நாக தோஷங்களும் பரிகாரங்களும் செய்யப்படும். அனைத்தும் நிவர்த்தியாகும். தேங்காய் தீபம் ஏற்றி விராலி மாலை சாத்தி அர்ச்சனை செய்தால் அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்வு காணும். ஜெய் வாராகி விழாவை ஏற்பாடு செய்த டிரஸ்ட் நிர்வாகிகள் மற்றும் ஸ்ரீவித்யா வாராகி உபாசகர் ஸ்ரீ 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 சக்தி சுவாமிகள் தலைமையில் நடைபெற்றது. லாஸ்பேட்டை சட்டமன்ற தொகுதி அசோக் நகர் பகுதியில் ஸ்ரீ சப்தகிரி அறக்கட்டளை மற்றும் அசோக் நகர் மகளிர் அமைப்பினர் இணைந்து நடத்திய கோலப்போட்டி மற்றும் விளையாட்டுப் போட்டிகள் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு முன்னாள் சபாநாயகரும் ஸ்ரீ சப்தகிரி அறக்கட்டளை நிறுவனருமான சிவக்கொழுந்து, ஸ்ரீ சப்தகிரி அறக்கட்டளையின் பொறுப்பாளர் ரமேஷ்குமார் ஆகியோர் பரிசுகளை வழங்கி கௌரவப்படுத்தினர். நிகழ்ச்சியில் லாஸ்பேட்டை தொகுதி முழுவதிலிருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் தங்களை ஸ்ரீ சப்தகிரி அறக்கட்டளையில் இணைந்து நடத்தினர். இதேபோல் நெருப்புக்குழி மற்றும் லாஸ்பேட்டையை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் ஸ்ரீ சப்தகிரி அறக்கட்டளையில் தங்களை இணைத்துக் கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் அசோக் நகர் மகளிர் அமைப்பினர், ஸ்ரீ சப்தகிரி அறக்கட்டளை நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் தெற்கு ஒன்றிய அதிமுக சார்பில் துலுக்கானத்தம் கிராமத்தில் ரம்ஜான் நோன்பு திறப்பு நிகழ்வு நடைபெற்றது. இதில் கண்டமங்கலம் அதிமுக தெற்கு ஒன்றிய செயலாளர் ராமதாஸ் பங்கு பெற்று இஸ்லாமிய சகோதரர்களுக்கு ரம்ஜான் நல்வாழ்த்துக்களை தெரிவித்தார். இஸ்லாமிய சகோதரர்கள் அவருக்கு சால்வை அணிவித்து வரவேற்று மகிழ்ந்தனர். இந்நிகழ்ச்சியில் சிறுபான்மை பிரிவு செயலாளர் கமல் பச்சா, அவைத்தலைவர் ஏழுமலை, ஒன்றிய அணி செயலாளர்கள், ஒன்றிய அணி நிர்வாகிகள் மற்றும் கிளைக்கழக செயலாளர் முகமது ஹனிபா மற்றும் கிராம நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். என்ஆர் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினரும் இளைஞர் அணி மாநில தலைவருமான கே எஸ் பி ரமேஷ் பிறந்தநாளையொட்டி கதிர்காமம் தொகுதியில் அன்னதானம் வழங்கப்பட்டது. என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் மாநில இளைஞரணி தலைவரும் கதிர்காமம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான கே எஸ் பி ரமேஷ் பிறந்தநாளையொட்டி இளைஞரணி சார்பாக மாநிலம் முழுவதும் பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகள், அன்னதானங்கள் வழங்கி கொண்டாடினர். அதன் ஒரு பகுதியாக கதிர்காமம் இளைஞரணி தொகுதி தலைவர் பிரேம் தலைமையில் மாரியம்மன் நகர் மாரியம்மன் கோவில் வளாகத்தில் அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
இதில் சிறப்பு விருந்தினராக சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் பி ரமேஷ் கலந்து கொண்டு கேக் வெட்டி பிறந்த நாளை கொண்டாடினர். தொடர்ந்து சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானங்கள் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் என் ஆர் காங்கிரஸ் பிரமுகர்கள், இளைஞரணி நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். பாகூரில் நடைபெற்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தனவேலுவின் பிறந்தநாளை முன்னிட்டு அமைச்சர்கள், முக்கிய பிரமுகர்கள் மற்றும் அவரது ஆதரவாளர்கள், தொண்டர்கள் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். பாகூர் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தனவேலுவின் பிறந்தநாள் விழா பாகூரில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதில் அமைச்சர் நமச்சிவாயம், அமைச்சர் தேனி ஜெயக்குமார் மற்றும் என் டி பேரவையை சேர்ந்த அவரது ஆதரவாளர்கள், தொண்டர்கள், மகளிர் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு கேக் வெட்டி அவருக்கு பொன்னாடை போர்த்தி பூங்கொத்து கொடுத்தும் பழக்குடைகளை வழங்கியும் பூங்கொத்து கொடுத்தும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதில் தனவேலுவின் நண்பரும் அவரது ஆதரவாளருமான வேணுகோபால் மற்றும் என் டி பேரவையினருடன் சேர்ந்து அவருக்கு இனிப்பு வழங்கி பொன்னாடை போர்த்தி பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து அவரது பிறந்தநாளை முன்னிட்டு சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தனவேலுவின் நண்பர் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் செய்திருந்தனர். நாணமேடு ஸ்வர்ணகர்ஷ்ண பைரவர் ஆலயத்தில் தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு அபிஷேகம் ஆராதனைகள் நடைபெற்றது. அரியாங்குப்பம் கொம்யூன் இடையர்பாளையம் மேற்கு நாணமேடு சப்தகிரி நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பைரவர் சக்தி பீடத்தில் பங்குனி மாத தேய்பிறை அஷ்டமி முன்னிட்டு பைரவ குருஜி கலை மாமணி முத்துகுருக்கள் ஏற்பாட்டில் சொர்ணகிருஷ்ண பைரவர் ஆலயத்தில் பைரவருக்கு பால், தயிர், சந்தனம், பல்வேறு திரவியங்கள், ப பழவகைகள் இவைகளால் அபிஷேகம் மற்றும் சிறப்பு அலங்காரம் செய்து அலங்கார தீபம், பூரண கும்ப தீபம் மற்றும் உபச்சார தீப தரிசனம் நடைபெற்று எஜமான சங்கல்பம் செய்து மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து பக்தர்களுக்கு அருட்பிரசாதமும் அன்னப்பிரசாதமும் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பைரவரின் அருளை பெற்றனர். இதற்கான ஏற்பாடுகளை பைரவ குருஜி, கலை மாமணி, முத்துக்குருக்கள் மற்றும் ஆலய ஊழியர்கள் செய்திருந்தனர். மீண்டும் முக்கிய செய்திகள். சட்டப்பேரவையில் பூதகரமான தலைமை பொறியாளர் கைது விவகாரம். அமைச்சர் பதவி விலக கோரி திமுக அமளி. சபை காவலர்களை கொண்டு வெளியேற்றிய சபாநாயகர். காவி உடை அணிந்து பிச்சை எடுக்கும் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுப்பணித்துறை பணி நீக்க ஊழியர்கள் மீண்டும் பணி வழங்க கோரிக்கை.
இரண்டு நாட்களில் ஏழு கொலைகள் நடந்திருப்பதே தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைவிற்கு சாட்சி. தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் பேட்டி. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.